அனைவருக்கும் வணக்கம். தற்போது ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்து கல்லூரி படிப்பிற்கு மாணவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். நல்ல மதிப்பெண் எடுத்தும் போதிய பொருளாதார வசதி இல்லாமல் படிப்பினை தொடர்வதற்கு தயங்குகின்ற மாணவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. பொறியியல், மருத்துவ பட்டப்படிப்பு, மற்றைய பட்ட மேற்படிப்புகளுக்கு கடன் பெறுவதற்காக இனி வங்கி வாசலில் மாணவர்களும் பெற்றோரும் காத்திருந்து அலைய வேண்டாம். அதற்கு பதிலாக கல்வி கடனுக்காகவே பிரதம மந்திரி வித்யாலட்சுமி திட்டம் என்ற இணையதளம் மத்திய அரசு உருவாக்கி இருக்கின்றது. இந்த தளத்தின் மூலமே இனி அனைத்து கல்வி கடனுக்கான விண்ணப்பங்களும் அனுப்பப்பட வேண்டும். மாறாக எந்த வங்கியும் தனிப்பட்ட முறையில் கல்வி கடனுக்கான விண்ணப்பங்களை பரிசீலிக்க தேவையில்லை. ஆதலால் இனிமேல் ப்ளஸ் டூ, அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மேற்படிப்புக்கு வசதி இல்லாத ஏழை எளிய மாணவ மாணவிகள் பொறியியல், மருத்துவ பட்டப்படிப்புக்கும் பட்ட மேற்படிப்புகள் படிக்கவும் கடன் பெற வங்கியில் வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமில்லை. இந்த இணையதளத்தில் விண்ணப்பித்து கடனை பெறலாம். இணையதளம் குறித்த விவரங்களை இந்த பதிவில் விரிவாக சொல்கிறோம். முதல்ல தே பிரதம மந்திரியின் வித்யாலட்சுமி திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு பகுதியாக இந்த பிரதமர் வித்யாலட்சுமி திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் மூலம் நாட்டின் தலை சிறந்த உயர்கல்வி நிறுவனங்கள் எண்ணூற்றி அறுபது நிறுவனங்கள் இந்த தலை சிறந்த நிறுவனங்களாக பட்டியலிடப்பட்டிருக்கின்றது. இதில் சேருகின்ற தகுதி வாய்ந்த மாணவர்களுக்கு பிணையமில்லாத, அதாவது உத்தரவாதமில்லாத கடன் உதவி வழங்கப்படும். இதில் அரசு மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்களும் இடம்பெறும். தகுதியான மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் முதல் கல்வியை தொடர தேவையான செலவுகளும் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் மூலம் கடனாக, அதாவது கல்வி கடனாக ரூபாய் ஏழரை லட்சம் வரை மாணவர்களுக்கு வழங்கப்படும். தொழில்நுட்பம் மற்றும் தொழில்முறை படிப்புகளில் சேரும் மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். முற்றிலும் டிஜிட்டல் முறையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். அரசு வழங்கக்கூடிய வேறு எந்த உதவித்தொகையினையும் பெறக்கூடியவர்களாக இருந்தால் இந்த திட்டத்தின் கீழ் அவர்கள் பயன்பெற முடியாது. விண்ணப்பிப்பதற்கான இணையதள முகவரி W W W dot Vidyalakshmi dot co dot in slash students. இந்த இணையதளத்தை ஓப்பன் செய்யணும். லாகின் செஞ்சு விண்ணப்பதாரர், அதாவது எந்த மாணவர் அப்ளை பண்ணுறாரோ அவரோட விவரங்களை பதிவு செய்யணும். பொது கல்வி கடன் தேவை அப்படின்றதால அதற்கு உரிய படிவத்தை வந்து பூர்த்தி செய்யணும். படிவத்தில் அனைத்து விவரங்களையும் தவறுதல் இல்லாமல் பதிவேற்றம் செய்யணும். படிவங்களை இப்போ நான் காமிக்கிறேன். வெப்சைட் வந்து உள்ளீடு செஞ்சு ஓப்பன் பண்ணதுமே இந்த மாதிரி ஒரு welcome message வந்து நமக்கு கிடைக்கிது.
மூன்று எளிய ஸ்டெப்ஸு, அதாவது நடைமுறைகளை வந்து நம்ம பின்பற்றி இதை விண்ணப்பிக்கலாம். அது எப்படின்றது, என்னென்ன மூன்று முறைகள்ன்றதை இப்போ பார்க்கலாம். முதல்ல மாணவர்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதற்கான படிவம் வந்து இணையதளத்திலே இருக்குது. அந்த படிவத்தில் கேட்கக்கூடிய விவரங்களை வந்து தவறுதல் இல்லாமல் பூர்த்தி செய்யணும். இரண்டாவதாக இணையத்திலேயே இருக்கக்கூடிய படிவத்தை வந்து பூர்த்தி செய்யணும். இது வந்து எல்லாருக்கும் பொதுவான எஜுகேஷன் லோன் அப்ளிகேஷன். இது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவரோட எலிஜிபிலிட்டி, அதாவது தகுதிகள் மற்றும் அவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்றாற்போல் விண்ணப்பங்களை பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். உங்களுக்கு எந்த வங்கியிலிருந்து நீங்கள் கடன் பெற விரும்புகின்றீர்களோ அதையும் குறிப்பிட வேண்டும். மூன்றாவதாக பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை சப்மிட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது பேங்க்குக்கு போகும் இந்த விண்ணப்பங்கள் தான். அந்த சப்மிட் பட்டனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். இதற்காக நீங்கள் இணையதளத்தில் எந்த தொகையும் வசூலிக்கப்படுவதில்லை, எதுவும் பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயன்படலைனாலும் உங்களுக்கு தெரிந்த ஏழை மாணவ மாணவியர்களுக்கு இதை ஷேர் செய்கிறதன் மூலம் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். நன்றி, வணக்கம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.